அஜி மக்கா எழும்பலையா? டியூஷன் நேராவு. கனிமா கனி, நாளை பரீட்சை இருக்குன்னு சொன்னலம்மா, டியூஷன் போண்டாமா? எலும்பு தள்ளி போமா, உறங்க விடு. நான் ஞாயிற்றுக்கிழமை தானே. குடை படிக்கிறது நிறைய இருக்கு அம்மா, நான் எப்ப எல்லாம் முடிப்பேன்னு சொல்லிட்டு இருந்தலாட்டி. தள்ளி போமா, உறங்க விடு. கனி கனி பரீட்சை நடந்துட்டு இருக்கல கனி, எலும்பு டியூஷன் போயிட்டு வா.
ஏம்மா தொல்லை பண்ண, உறங்க விடு. ஒரு வருஷம் படிச்சு கிளிக்காததான் இன்னைக்கு ஒரு நாளையிலையும் படிச்சு கிளிக்க போறா.
ஏம்மா இப்படி அடிச்சு கொல்ல, ஒரு நாள் தானே லீவு. அவளை மட்டும் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்க, அவள தானே பத்தாம் கிளாஸ். கூட அவளுக்கு நாளைக்கு பரீட்சை இருக்கு, உனக்கு தானே நாளைக்கு பரீட்சை. எழுப்பி டியூஷன் போங்கட்டி ரெண்டு பேரும்.
நான் ஒன்னும் போக மாட்டேன், நான் எதுக்கு போனோம்?
கூட அஜி, உனக்கு கணக்கு ஒண்ணும் தெரியாது, வாய்ப்பாடு கூட என்ன தெரியாது, பத்தாம் கிளாஸ் கிளிக்க. போயிட்டு வாட்டி டியூஷனுக்கு.
எனக்கு பிரஸ்டேஜ் நீ ஓவரா தான் டேமேஜ் பண்ணியாமா.
குட்டே உனக்கு பிரஸ்டேஜ் குக்கர் இருந்துன்னா இருந்துட்டு போட்டு. மணி ஒன்பது ஆயாச்சு, எழும்பி டியூஷன் போக்கு என்ன ரெண்டு பேருக்கும்?
ஏம்மா பரவாயில்லையே, பஞ்சு டயலாக் எல்லாம் பேசுதியே.
குட்டி காலையிலே அந்த பிள்ளை போன் பண்ணி ஆண்டி இன்னைக்கு டியூஷன் இருக்கு அனுப்பி விட்டுருங்கன்னு சொல்லிச்சுட்டி. உங்களுக்காக தானே அந்த பிள்ளை பாடம் எடுக்கு. ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு உங்களை போட்டு கத்ததுக்கு அதுக்கு என்ன தலையெழுத்தா? எலும்புங்க மக்கா போவாங்க, காப்பியை குடிச்சிட்டு போங்க மக்கா டியூஷனுக்கு. அம்மா நான் போக மாட்டேன்.
ஏம்மா
கனி இன்னைக்கு நீ போவேலன்னு வச்சுக்கா, காலை பிடிச்சு தர தரான்னு இழுத்து அங்க கொண்டு விட்டுருவேன். மத்தியானம் ஒரு மணிக்கு ஏதாவது கஞ்சி கொண்டு தருவேன், அதை குடிச்சிட்டு திருப்பியும் நீ அங்கேயே தான் இருந்து படிக்கணும். நீயா எழுப்பி போனேன்னா மத்தியானம் வீட்டுக்கு வரலாம். எப்படி மக்கா வசதி நீயே சொல்லு.
கனி உன்னை இன்னைக்கு விட மாட்டா அம்மா.
போய் தொலை, சத்தப்படாம கடை. படிக்க இருக்க மாட்டி.
ஏம்மா எனக்கு ஒரு சந்தேகம்மா, ஒரு வருஷமா கனி படிக்கா, அவளை நாள் படிக்காததா இன்னைக்கு ஒரு நாளும் படிக்க போறா?
கூட நீ வாய மூடு, நீ பேசாத. நீ பத்தாம் கிளாஸ் படிக்க, அஞ்சாம் வாய்ப்பாடு கூட உனக்கு தெரியாதுன்னு அந்த பிள்ளை போன் பண்ணி சொல்லிட்டு என்னட்ட.
ஆமா சும்மா இருந்துட்டு வாயாம அந்த அக்கா உனக்கு ஃபோன் பண்ணி ஆண்டி படிக்க மாட்டேங்குது படிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாவ. ஒரு நாள் அவிய காலேஜ் புக்கை வாங்கி அவியல்ட்ட நாலு கொஸ்டின் நாங்க கேட்டா தெரியும் அவிய படிப்பாவளா படிக்க மாட்டாவளான்னு.
அஜி உனக்கு இந்த வாய் மட்டும் இல்லைன்னா உன்னை எள்ளி தூக்கிட்டு போயிருக்கேன் பாத்துக்கா. கரெக்டா சொன்னம்மா. பத்தாம் கிளாஸ் பிள்ளைக்கு அஞ்சாம் வாய்ப்பாடு தெரியாதுன்னு சொல்லும்போது எனக்கு எப்படி இருக்கா? நீ அவள்ட்ட டியூஷன் போறியா இல்ல அவ உன்கிட்ட டியூஷன் வராளா?
ஏமா நீ வேணா எழுதி வச்சுக்கமா, அந்த அக்கா ஓவரா தான் அடிக்காவ. ஏமா எப்படியும் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் அந்த அக்காளுக்கு பிள்ளைகளும் எங்கள்கிட்ட டியூஷனுக்கு வரோம், அப்ப நாங்க யாருன்னு காமிக்கோம்.
வாய குறாஜி, போற இடத்துல என்ன வளர்த்து விட்டுருக்காவன்னு கேப்பாவ.
பியாசு பியாசு வாட்டி நான் என்ன பத்தாம் கிளாஸ் கூட முடிக்கல, அதுக்குள்ளாடி போற இடம் பியாரி இடம்னு.
ஏட்டி வழக்கமா என்ன சொல்லுவாவ, இன்னைக்கு ஒரு சேஞ்சுக்கு ஒண்ணு அவங்களுக்கு பேச ஒரு டயலாக் வேணும்ல.
கனி, உனக்கு சாமுக்கு அஜய்க்கு நாளை கெமிஸ்ட்ரி எக்ஸாம் தானே? ஆமா கவிதாக்கா, நான் எல்லாம் படிச்சிட்டேன். லைட்டா ரீகால் மட்டும் பண்ணா போதும். லே சாம், கண்ணை உருட்டிட்டே இருக்க அந்த நேரத்துல இருந்தே. நீ எப்படி எல்லாம் படிச்சிட்டியா?
ஆமாக்கா, நான் ஒரு லெசன் படிச்சு முடிச்சிட்டேன்.
ஆ கொள்ள, நாளைக்கு பரீட்சையை வச்சிட்டு நீ ஒரு லெசனா முடிச்ச நாளையில இருந்து என் டியூஷன் வந்துடாத நீ.
இதான் அன்னைக்கு எங்க அம்மாட்ட சொல்லியிருக்கலாம், இல்ல சந்தோஷமாட்டாவது இருந்திருப்பேன்.
அபி, அஜய் எங்க? கவிதாக்கா, அவனை நான் கூப்பிட்டுட்டே இருந்தேன். அவன் வரமாட்டேன், நீ முன்னாடி போன்னு சொல்லிட்டே இருந்தானா. நேரம் ஆயிட்டு நான் வந்துட்டேன். ஏன் வரமாட்டானோ? வருவான்க்கா, வராட்டா எங்க அம்மா சும்மா விட மாட்டாவ, எப்படியாவது அடிச்சு விரட்டிடுவாவ. கொஞ்சம் பிந்தி வருவான்க்கா. வரட்டு இன்னைக்கு அவன் கை கால் மொழி எல்லாம் முறிச்சு எடுக்காட்ட பாரு.
அபி, ஏன் இந்த அக்கா என்னை பியா பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்காவ?
என்னைக்கு நார்மலா இருந்திருக்காவ, என்னைக்கு இப்படிதானே இருப்பாவ. அஜி, ஒழுங்கா இருந்து படிக்காட்டை பாஞ்சா வாய்ப்பாடி கேப்பேன் பாத்துக்கா. நீ எல்லாம் வெளியே கணிக்க தங்கச்சின்னு சொல்லாத டி, அவ பியாரையே நீ கெடுத்துருவ.
முட்டை கண்ணி, உன்னை கொஞ்சம் புகழ்ந்ததான் சிரிக்கவா செய்ய. வா, உன் கோர பல்லையெல்லாம் உடச்சு எடுக்கேன்.
ஓ, நான் இல்லாததுனால இன்னைக்கு திட்டெல்லாம் அஜிக்கு போல. மெல்ல உட்கார்ந்துருவோம் வந்தது தெரியாம.
அஜய் இப்ப பார்த்தாவல்னா ஒண்ணு கொன்னு பின்னி எடுத்துருவா பத்துக்கா. வந்ததே தெரியாம உட்கார்ந்துருக்கா. இவ்வளவு நேரம் ஒன்னதான் தேடிட்டு இருந்தாவ.
போல வந்துட்டேன். இப்ப என்ன பெர்ஃபார்மன்ஸ பாரு. செய்யாம செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. மஞ்ச மக்கா என்னத்த படிக்க? நாளை கெமிஸ்ட்ரி பரீட்சை வச்சுட்டு தமிழ் படிச்சிட்டு இருக்கான். நன்றி மறப்பது நன்றென்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. பாவம் அஜய், புத்திசாலித்தனமா செயல்படவா நினைச்சிட்டு மாட்டிக்கிட்டானே. லே அஜய், நீ எப்ப வந்த? என்னத்த படிக்க? என்னண்டி கொஞ்சாருக்கு முய்வுண்டா முய்வில்லை செய்நன்றி கொஞ்சம் மகற்கு. லே புழுமண்டையா, நாளைக்கு உனக்கு தமிழ் பரீட்சை இல்ல, கெமிஸ்ட்ரி பரீட்சை. ஏம்பல தவள வாயா இவ்வளவு நேரம் என்னட்டு சொல்லல நீ?
ஆமா, நீ தான் பெரிய அறிவாளி ஆச்சே. அடுத்தவங்க சொல்ல வரத கூட கேட்க மாட்டா, ஒரே சத்தம் போட்டு படிச்சாச்சு.
அபி, உங்க அண்ணனுக்கு முடிஞ்ச பரிச்சை கூட தெரிய மாட்டேங்கு. அப்ப அவன் என்ன லட்சணத்துல இருக்கான்?
அஜய், நாளைக்கு நீ பாஸ் ஆவியா பாஸ் ஆக மாட்டியான்னு இப்போ ஒரு கேள்வியில தெரியும் பாத்துக்கா. என்ன கேட்க போறாவனே தெரிய மாட்டேங்க. அஜய், கெமிஸ்ட்ரியில வாட்டருக்கு ஃபார்முலா என்னமா? N two O. அபி, உங்க அம்மாட்ட இப்பவே சொல்லியிருந்தா நாலு மாடு வாங்கி கொடுக்க சொல்ல அஜய்க்கு. எப்படி அவன் பாஸ் ஆக மாட்டான் பாத்துக்கா. அதெல்லாம் நான் பாஸ் ஆவேன், எனக்கு தெரியும் எப்படி பாஸ் ஆவேன். வந்துட்டாவ படியில இருந்து எழுப்பி வந்தனா சாத்திருவோம் பாத்துக்கா. லேய், நானே டியூஷனுக்கு கனி வாரான் தான் வந்துட்டு இருக்கேன். அவன் என்ன ஏன் முன்னாடி வந்து இருக்கா இப்படி? இப்படி அவன் இருந்தான்னா நான் எங்கல படிப்பேன்? ஒழுங்கா ஸ்கூல்லயே கரெக்ஷன் பண்ணி கொடுத்தா நான் திருப்பி நோட்டையெல்லாம் பாக்காண்டா. இது நோட்டையெல்லாம் கரெக்ஷன் பாப்பனா இல்ல இதுல பாப்பனா? ஆத்தங்கர ஓரத்தில் நின்னாலே குயிலுக்கு குருவிய போல, அக்கம் பக்கம் யாருக்கும் தெரியாம லுக்கு விட்ட பக்குன்னு மேல மேல மேல. ஒழுங்கா இருந்து படியில தவள வாயா, பல்லெல்லாம் உடைஞ்சிரும் பாத்துக்கா.
ஏட்டி எனக்கு கொஞ்சம் போல புளி மிட்டாய் தாட்டி.
நான் தர மாட்டேன், நான் ஒண்ணுதான் வச்சிருக்கேன். லேய், நான் கனிக்கு எனக்கு ஃப்ளேம்ஸ் போட்டு பார்க்க போறேன்.
சுட்ட புண்ணு அது மாறாது, நாவினா சுட்டவடு.
Five two six, four three two are six, four two are eight.
டேய், போன மாசம் ஃபிளேம்ஸ் அக்ஷயா கூட போட்டா, இந்த மாசம் கனிக்கு கூட போட.
யூத்னா அப்படிதான்ல இருக்கும். K A N I M O Z H I Kanimozhi Ajay Kumar.
லே கிறுக்கான், ஃபர்ஸ்ட் அஜய்குமார் போடல.
Thanks மச்சி. அஜய் குமார் கனிமொழி.
அபி, உன் அண்ணனை பாரு, ஃபிளேம்ஸ் போட்டு விளையாடிட்டு இருக்கான்.
அஜி, படிக்க பிள்ளை பார்த்தாலே தெரியும், இது மூஞ்சி பார்த்தாலே தெரியுதுல, அக்கா சொன்ன மாதிரி மாடு வாங்கி கொடுக்க வேண்டியதா இதுக்கு. அஜய் குமார்ல உள்ள ஏ, கனியில உள்ள ஏ, ஐ கே எம், இது எல்லாத்தையும் வெட்டியாச்சு.
மொத்தம் பத்து வருது பாரு.
எனக்கு தெரியும், நீ உன் நார வாய மூடு.
என்ன கொசு கடிக்கு?
அஜி, நீ இந்த மாதிரி எல்லாம் கொசு அடிக்காத, கொசு அடிக்க அடிக்க தான் அது திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கும்.
கொசு அடிக்கப்படாத, என்ன பைத்தியக்காரி மாதிரி வளர்ற?
ஆமா அஜி, அது என்ன தெரியுமா நினைக்க, நீங்க அடிக்க அடிக்க நம்ம யாரை கடிச்சாலும் நம்மள கை தட்டி என்கரேஜ் பண்ணாவ நினைக்கும். ஏன்னா கொசுக்கு தன்னம்பிக்கை ஜாஸ்தி. நீங்க அடிச்சு அதை என்கரேஜ் பண்ணி விட்டீங்கன்னா அது எல்லாரையும் கடிச்சிட்டே தான் இருக்கும். வாயில வார்த்தையில அடிச்சு விடு. கொசு கடிக்கிறதுக்கு யாராவது இப்படி யோசிப்பாங்களாட்டி? நான் யோசிப்பேன். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. முதல் கட்டத்திலே எம் போயிட்டு
கடைசியில எப்படியும் எஸ் வரம்புல பயிராம போடு.
போன டோப்பர் மண்டையா, எஸ்னா சிஸ்டர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஆ, ஃப்ரெண்ட் போயிட்டு. லே, எல்லாம் ஈ தாம்ல இருக்கு.
நீ இதுக்கு மேல போடாத, கண்டிப்பா ஈ தான் வரேன் பாரு.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. லேய் ரப்பர் மண்டையா, எல் வந்திருக்கு. அஜய், அங்க என்னல கிரிக்கெட் இருக்க? இங்க வா, நீ என்ன படிச்சிருக்கான்னு கொஸ்டின் கேக்கட்டு. முடிஞ்சு, ஜாலி முடிஞ்சு. கடவுளே, கவிதாக்காக பயந்து இவாட்ட மாட்டிட்டமே. இவாட்டையா போய் விழான அந்த பேப்பரு. என்ன பேப்பர் இது? பயந்து போட்டு வாடியா. வெள்ள பண்ணி உனக்கு இருக்கல இன்னைக்கு. கனி, நான் உன்னைய சிஸ்டரா தான் பார்த்தேன். சிஸ்டர் வருதான்னு பார்க்க தான் ஃப்ளேம்ஸ் போட்டு பார்த்தேன். லே, உனக்கு இப்பவும் அதே கொஸ்டின் தான் கேக்கேன். வாட்டர் ஃபார்முலா என்ன? கவிதாக்கா, நான் இது வரைக்கும் குவார்டர் தொட்டு கூட பார்த்ததில்ல, குவார்டர் ஃபார்முலா கேக்குறியா? அபி, பாஸ் ஆவதுக்கு ஒரு பெர்சன்டேஜ் கூட வாய்ப்பே இல்ல. மாடை வாங்கி கொடுத்துருங்க இப்பவே. கனி, எதுக்கு அங்கேயே என்ன முறைச்சிட்டே வார? சால சுண்டு காரா, என்னட்ட என்ன நீ அறுப்பு வாங்காத பெயிரு.
அஜய் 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 மாங்க பறிச்சுதா
வாங்கடி, நான் இருக்க டென்ஷன்ல உங்களுக்கு மாங்காய் தான் இப்ப முக்கியம். அஜி, அம்மாட்ட சொல்லி கொடுப்ப பாத்துக்க, எங்க போனாலும் வார வழியில நீ ஏதாவது ஒரு வம்பு பண்ணி வைக்க. அஜி, வாட்டர் ஃபார்முலாயே தெரியாதவனுக்கு மாங்காய் பறிக்க தெரியுமா? ஓ, ஒரு ஆம்பளை சிங்கத்தை பார்த்து மாங்காய் பறிக்க தெரியுமான்னு கேட்க இப்ப பாரு. தள்ளி நில்லுங்கடி. என்னத்தையாவது பண்ணி தொலைங்க. ஒன் டூ த்ரீ. இப்ப பாரு என் பவர.
ஏம்மா
வாச்சி, எவன் மண்டையோ உடைச்சிட்டான்.
அட பாவி பயல்வளா, மாங்காய் வேண்டியா மண்டை உடைச்சிட்டியலே.
என்ன இந்த பிள்ளைகள் தான் மாங்காய் பறிச்சது, நான் இல்ல.
எஸ்கேப்.
எங்க போனாலும் உங்க நாலு பேரும் என்னை நான் விட மாட்டேன்.
நான் சரசத்துக்கு பையன் மட்டும் இல்ல, வேற ஒரு ஆளுக்கு பையன்.
அறிவாளி நினைச்சிட்டு அவனே மாட்டி விடான் பாரு.
அபி, என்னத்த யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு இருக்க? அருக்காணி, அருக்காணி, கொண்ட காத்துல பறக்குது பாரு. பறக்குனா பிடிச்சு கெட்டி வை. ஏன் பட்டி சுண்டையெல்லாம் தொங்க போட்டுட்டு இருக்க? அஜய், எனக்கு பியாசாத பாத்துக்கா, உன்னால எனக்கு கேவலமா இருக்கு, தலை காட்ட முடியல. தலை காட்ட முடியலன்னா காலை காட்டு. எம்மா, முகத்தை சூம் பண்ணி காட்டாத, பயமா இருக்கு. ஏற்கனவே உன் முகம் எல்லாம் டம்பிள் டம்பிள்னு பிம்பிள் வந்து கிடக்கு. இங்க பாரு, பல்லி மாதிரி இருக்க. நான் ஒரு அடி தந்தேன்னா தெரியும்ல, மூஞ்செல்லாம் பியாந்துரும். பியாப்ப பியாப்ப இருல, அம்மா வரட்டு, உன் மூஞ்செல்லாம் பியாக்கணும். எதுக்கு இப்ப பியா பிடிச்ச மாதிரி ஆடா? நம்ம தான் இவ்வளவு ஒண்ணுமே பண்ணலையே. ஏன்பல முடிய பிடிச்சு இழுத்த? அருக்காணி, உன் முடியெல்லாம் என் மூக்குக்குள்ள போயிட்டு பாத்துக்கா. அச்சச்சாரு, மூக்குக்குள்ள கொஞ்சம் போல வத்தல் பொடிய வாரி போடல, எல்லாம் சரியாயிரும். என்னத்துக்கும் அம்மாட்ட சொல்லி கொடுக்கறதுதான் பிளான் போட்டுட்டு இருக்கா. என்ன தப்பு செஞ்சேனா அது தெரிஞ்சதுன்னா முன்கூட்டி ஏதாவது யோசிச்சு வச்சிடலாம். தள்ளி போயிடலாம், என் கிட்ட வந்து இருக்கிறது சிறையா இருக்கு. சிறையா இருக்க அளவுக்கு என்ன பண்ணும்? அஜய், காப்பியை குடிச்சிட்டு இருந்து படிமானே. அபி, என்ன காப்பி எடு, வந்ததுல இருந்தே மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்க, பார்க்கவே சகிக்கல. அஜய், மோனே சீக்கிரம் காப்பியை குடிச்சிட்டு படி மோனே, நாளை பரீட்சை இருக்குல்ல. ஆமா, அவனுக்கு எதுக்கு மக்குல டீ குடுக்க? குடால உன்ன மாதிரி டீ படிக்க பிள்ளை பன்னெண்டாம் கிளாஸ் படிக்க, நாளை பரீட்சை இருக்கா? மோனே, நீ அந்த கனி இருக்கா இல்ல வசந்தி அக்காளுக்கு பிள்ளை, அவளை விட ஒரு மார்க்காவது கூட எடுத்திருந்தா மோனே. ஆமா, அந்த அக்களுக்கு காலை கழுவி குடிக்க சொல்லு, அப்பவாது இவனுக்கு அறிவு வருதான்னு பாப்போம். அபி, என் மோனை பார்த்து நீ என்னத்த பேச? ஆமா, நீ இப்படி மக்கு மக்கா கொண்டு டீ கொண்டு குடு, அவன் ஒவ்வொரு ஆளுக்கா ஃபிளேம்ஸ் போட்டு பாக்கட்டு. முண்ட கண்ணி கனி, அமைதியா இருந்துட்டு போட்டு கொடுத்துட்டியே. ஆனே, ஃபிளேம்ஸ்னா என்ன? என்ன போட்டு பார்த்தா அவ சொல்ல? என்னத்தையா சொல்லி சமாளிக்கணுமே, டப்புன்னு வாயில ஒண்ணும் வரவே மாட்டேங்குது, வயித்த கலக்க மாதிரி இருக்கு. டேய், உன் திருட்டு மொழிய பார்த்தா நீ என்னவோ தப்பு பண்ணிருக்க போல இருக்கு. அவ வேற பிளேம்ஸ் கிளைம்ஸ்னு சொல்ல, என்னல பண்ண? எம்மா, அது ஒரு பழத்துக்கு பேரு. மானே, அஜய், அம்மா எத்தனையோ விதமான பழத்தை கேட்டிருக்கேன் மனே, இப்படி ஒரு பழத்தை இது வரைக்கும் கேட்டதே இல்ல. நாளைக்கு அம்மைக்கு அதுல ஒரு கிலோ வாங்கிட்டு வரியா மனே, நான் ரூபா தந்து விடுவேன். ஒரு கிலோ போதுமாமா? அடுத்த டயலாக் இதுதான் எனக்கு தெரியும்ல. அம்மா, இந்த பையன் இருக்கான்லம்மா, என்னை டியூஷன் போயிட்டு வரும்போது மாங்காய் பறிக்கதா சொல்லி ஒரு அங்கிளுக்கு தலையை உடைச்சிட்டாம்மா. அம்மா, அந்த அங்கிளுக்கு தலையில இருந்து ரத்தமா வந்ததுமா, இவன் எங்களை எல்லாம் கூட்டிட்டு ஓடிட்டான். லே மோனே, கொலை கேஸ்ல உள்ள பேருவல மோனே. அம்மா வந்து பாக்கலாம் மாட்டேன் பாத்துக்க, அம்மா வெளியே எடுப்பேன்னு நினைச்சு கூட பாக்காத நீ. குள்ள கத்தரிக்காய் எப்படி போட்டு கொடுக்கா? அம்மா, கொலை கேஸ் எல்லாம் இல்லம்மா, அந்த ஆளு எங்கேயோ மரத்துல மோதி எள்ளு போல தலையில இருந்து ரத்தம் வந்துட்டு இருந்து, நான் எரிஞ்சதுனால இல்ல. இவன் சொல்லதெல்லாம் நம்பிட்டே இருக்கா, நான் ஏதாவது சொன்னா மட்டும் நம்புவீங்களா? அதுக்கு நீ ஆம்பளை சிங்கமா பிறந்திருக்கணும். ஏம்மா, நாளைக்கு இவனு கெமிஸ்ட்ரி படிச்சமா, இவன் டியூஷன்ல வந்து தமிழ் பாடத்தை படிச்சிட்டு இருக்கான். ஏம்மா, இவன் படிச்செல்லாம் குடும்பத்தை கரையாத்த மாட்டானாய். அக்கா சொல்லி விட்டாவ நாலு மாடு வாங்கி கொடுக்கணுமாய், மாடு மூலமா தான் இவன் கொஞ்சமாவது உழைப்பானாய். லேய், அப்ப நீ ஃபெயில் ஆயிருவியோ? ஆமா, அவன் ஃபெயில் ஆனாலும் எஃப்னு இருந்தா அவன் உன்கிட்ட பாஸ் பாஸ்ன்னு சொல்லுவான், நீயே நம்பு. லேய், நான் வேற அந்த கும்பல்ட்ட எல்லாம் நீ ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துட்டு வருவேன்னு பேசி வச்சிருக்கேன். ஏம்மா, உனக்கு தான் என்ன பத்தி தெரியும் இல்லம்மா? ஆமா, உன்னை பத்தி ஊருக்கே தெரியும். அம்மா, ஸ்கூல்ல நல்ல பாவப்பட்ட பிள்ளை எல்லாம் இருக்குமா, நான் சில நேரம் அந்த பிள்ளைகள் முதல் மார்க் எடுக்கட்டும்னு விட்டு கொடுத்தாலும் கொடுத்துருவேன். என்ன புழுவு புழுவாய் சால துண்டுக்காரன். சரி, படிச்சேன்னா உனக்கு தான் கொள்ளலாம், நீ தான் நல்லா இருப்ப. கொஞ்சம் கடையில போய் சாதனை எல்லாம் வாங்கணும். கதவை பூட்டிட்டு இருந்துக்கால குட்டியை பாத்துக்கா. இவன் பார்த்தாதான் உண்டு, ஏன் என்ன என்னால பாத்துக்க முடியாதோ? அட்டை பூச்சி மாதிரி இருந்துட்டு இன்னைக்கு ஒரு பிரளயத்தை உண்டாக்கிட்டேனா டீ வா உனக்கு.
ஏக்கா, எப்படியும் நம்ம நாலு பேருக்கு வீட்டுக்கும் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் போல சாதனம் வாங்க வேண்டியது இருக்கும். இங்கேருந்து சேர்த்து வாங்கிடுவோம்க்கா. வாங்கிட்டு வீட்டுல போய் பங்கு வச்சு எடுத்துருவோம்.
ஆமா நெடுவாளி, நீ சொல்லதும் சரிதான்.
ஒத்த ரோசா, எதுக்கு பையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க? இங்கேயே தருவாவைலா?
ஏன் நெடுவாளி, ஏன் பை, ஏன் கை, ஏன் வீட்டுல உள்ளது நான் வச்சிருக்கேன், உனக்கு என்ன வந்துச்சு?
இல்லக்கா, உங்க நல்லதுக்கு தான் கேட்டேன். தேவையில்லாம எதுக்கு தூக்கி சமக்குதியான்னு கேட்டேன்.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ அடுத்தவங்க விஷயத்துல ரொம்ப தலை போடாத பாத்துக்கா. ஏக்கா ஒத்த ரோசா, எதுக்கு இந்த சின்ன விஷயத்துக்கு இப்படி சத்தம் போடுதியா? உமா, அவள்கிட்ட சொன்னாதான் உன்கிட்ட சொல்ல போறேன். உன் வேலையை பார்த்துட்டு இரு. உன்கிட்ட ஏதாவது நான் கேட்டனா? மேடம், ஏதாவது வாங்கணும்னா வந்து வாங்கிட்டு போங்க. இங்க கடையில என்ன சத்தம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. வந்த இடத்துல கேவலப்படுத்தாதுங்க டி. ஆமா, போன வாரம் ஒன்னு ஒரு துணி கடையில பார்த்தோம், இந்த வாரம் சூப்பர் மார்க்கெட்ல நிக்க. எனக்கு எங்க கம்ஃபர்டபுளா இருக்கோ நான் அங்க நிப்பேன். உங்களுக்கு என்ன கொழுப்ப பாரு, ஏன் அங்கே இருந்து அடிச்சு விரட்டி விட்டுட்டாவளோ? என்ன மேடம், எனக்கு சம்பளம் இந்த மாசத்துக்குள்ளது நீங்க தான் தர போறீங்களோ? வந்த கஸ்டமர்ஸ் இப்படிதான் கூட கூட பேச சொல்லி கொடுத்துருக்காவளோ? முதல்ல இந்த கடையோட ஓனரை கூப்பிடு. என் டாடி தான் இந்த கடையோட ஓனர். இது மட்டும் இல்ல, அந்த டெக்ஸ்டைல் ஷாப்பே எங்களோட தான்.
உமா, அந்த பிள்ளை எவ்வளவு நல்ல பிள்ளைன்னு பாரு, சொந்த கடையிலே வேலை பாக்குது. நீ அதை போட்டு வம்பிழுத்துட்டு இருக்க.
என்ன அடி ஏன் டீ?
அவள்கிட்ட பணம் இருந்துன்னா அதை அவள்கிட்ட வச்சிருக்கணும். நம்ம முன்ன வந்து ஓவரா டிராமா பண்ணிட்டு இருக்கா. ஒரு கடையில நின்னு சும்மா பேசிட்டே நிக்க கூடாதோ. மேடம், உள்ளாடி போய் என்ன திங்ஸ் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க.
ஏக்கா, ஒரு மாசத்துக்கு சேர்த்தே நம்ம இங்க இருந்தே வாங்கிடலாம் போல எல்லாம் இருக்கு. ஸ்நாக்ஸ், காய்கறி எல்லாம் வாங்கிடலாம்.
எவ்வளவு பாக்கல, கடகடான் பைக்குள்ள போட்டுருவோம். கடவுளே, எப்படியாவது இப்படி எடுத்து எடுத்து அடுத்த மாசத்துக்கு தவஞ்சிடணும்.
ஒத்த ரோசா என்னமோ புலம்பிட்டு இருந்த மாதிரி இருந்து.
அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பியாயா. அதே மாதிரி தான் சும்மா சும்மா நான் என்ன பண்ண என்ன பண்ணேன்னு பாத்துட்டு நிக்காத. நெடுவாளி, எனக்கு இந்த பக்கத்துல இருந்து திருட்டு வாசம் வருது பாத்துக்கா.
உமா, நீ ஃபீல் பண்ணாத உமா. இந்த வாசம் உண்மையா இருந்ததுன்னா இந்த ஜூஸ் புளிவன் பாத்தியா ஒரு டப்பா, அந்த டப்பாக்குள்ள கையை போட்டு கறக்கி எடுத்துடலாம்.
ஏ நெடுவாளி, வீட்ல பிள்ளைகள் ஒத்தைக்கு இருக்குது, சீக்கிரம் கிளம்பணும். எல்லாம் வாங்கிட்டு வாங்க. அதான் சொன்னாச்சுல்ல, போங்க கிளம்புங்க இங்க இருந்து.
ஓரளவு எல்லாம் வாங்கிட்டோம்லாக்கா, கிளம்புவோம் இனி சீக்கிரம்.
நெடுவாளி, எப்படியும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் சாதனம் வாங்கியிருப்போம். ஒரு ஐநூறு ரூபாயாவது குறைச்சு போட்டு தருவாங்களா? எக்கா, நான் இப்பவே சொல்ல, எனக்கு திருட்டு வாசம் வந்துட்டே இருக்கு. உமா, அப்பல இருந்தே வந்துட்டே இருக்கு வந்துட்டே இருக்குன்னு சொல்ல. ரொம்ப அவசரம்னா பக்கத்துல தான் உமா இருக்கு, போயிட்டு வா. சிரிப்பே வர மாட்டேங்கு. வேணா நாளைக்கு சிரிக்கேன். எம்மா, கொஞ்சம் சீக்கிரமா கணக்கு பாருமா. கணக்கு பார்த்து மொத்தம் எவ்வளவு ரூபாய் வருதுன்னு சொல்லு. இவ்வளவு சாதனம் எடுத்திருக்கோம், ஒரு ஆயிரம் ஐநூறு ரூபான்னு குறைச்சு பாடுமா. ஆன்டி, மொத்தம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் வருது. ஏன் மினிக்கி, எங்களுக்கு சேர்த்து விலையை கேட்கல, வாங்குற திங்ஸுக்கு மட்டும் எவ்வளவு ரூபான்னு சொல்லு. கொஞ்சம் ஏமாந்தா போதும், ஆள்களுக்கு சேர்த்து விலையை போட்டுருவா போல எல்லாம் இருக்கு. நெடுவாளி, நான் அப்பவே சொன்னேன்ல, இந்த மினிக்கி கிட்ட லிப்ஸ்டிக் ஐலைனர் கண்மை எல்லாம் போட்டு நிக்க கடைக்கே போகக்கூடாதுன்னு. நல்ல ஏமாத்து.
மேடம், எப்படி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து கொஞ்சம் கணக்கு சொல்லுங்க.
ஆன்டி, மொத்தமா எல்லாருக்கும் பில்ல சேர்த்து தானே போடணும்? ஆமா, திங்ஸுக்கு மட்டும் பில்ல போடு, எங்களுக்கு சேர்த்து போடாத, ஒழுங்கா பாரு. அவங்க ஒரு பிக் ஷாப்பர் வச்சிருக்காங்கல்ல, அதுல இருக்கக்கூடிய திங்ஸுக்கு சேர்த்து தான் பில் போட்டிருக்கேன். உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஏன் பைக்க சேர்த்து எதுக்கு நீ பில் போட்ட? மேடம், ஒவ்வொரு இடத்துலயும் ரெண்டு ரெண்டு கேமரா வச்சிருக்கோம். நீங்க எங்க எங்க என்னென்ன சாதனை எல்லாம் திருடி இருக்கீங்கன்னு கரெக்டா சொல்லுது. ஓஹோ, நான் திருடியா? நான் திருடியா? போலீஸ கூப்பிடு, போலீஸ் ஃபோன் பண்ணு, போலீஸ் ஃபோன் பண்ணு, போலீஸ் வந்து விசாரிக்கட்டு. மேம், சத்தம் போடுறதுனால எங்களுக்கு கேவலம் கிடையாது மேம், உங்களுக்கு தான் கேவலம். ஏன்னா நீங்க தான் திருடி இருக்கீங்க. நான் எல்லா கேமரா ஃபுட்டேஜும் காமிச்சு தரேன். ஒத்த ரோசா வந்த இடத்துல கேவலப்படுத்திட்டு பாத்துக்கா. உனக்கு வீட்டுக்கு வா தாரேன். இதுக்கு தான் பை வச்சிருந்தியா? அப்பவே உமா சொன்னா திருட்டு ஸ்மெல் எடுக்குது, திருட்டு ஸ்மெல் எடுக்குது. நாங்க தான் கவனிக்காம விட்டுட்டோம். இப்ப சொல்லுங்க, போலீஸ கூப்பிடவா?
போலீஸ் எல்லாம் வேண்டாம் மேடம். இந்த ஒத்த ரோசா சும்மா தான் வீட்டுல துரும்பிடிச்சு ஒண்ணுமே செய்யாம கிடக்கு. வேணும்னா ஏதாவது கூட மாட வேலை செய்ய வச்சுக்கோங்க.
சும்மா இரு நெடுவாளி, நான் ஒண்ணும் திருடல. எல்லா திங்ஸும் இந்த கூடைக்குள்ள நிக்காதுன்னு சொல்லிட்டு தான் பையில போட்டேன். என்ன உருட்டு? எம்மா, உருட்டல் பட்டம் கொடுத்தா இவளுக்கு தான் கொடுக்கணும். ஏம்மா, ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயே கொடுத்துட்டு திங்ஸை வாங்க, பேக் பண்ணி தாங்க.
வா, உனக்கு வீட்டுக்கு போயிட்டு இருக்கு.
எம்மா, என்ன ஆட்டு இவ ஆட்டத்துக்கெல்லாம் ஃபாஸ்டா நம்மளால ஆட முடியாது. தொட்டதெல்லாம் தூள் பறக்குது, தூள் பறக்குது. குடை இப்ப போயிட்டு வாரேன்னு சொன்னேன், அதுக்குள்ளாடி என்ன ஆட்டம்? அந்த பையனை நாளை பரிசு தானட்டி, அந்த பையனை வாய் பார்த்து நிக்கான். அம்மா, நான் இவ்வளவு நேரமும் படிச்சுட்டு தான் இருந்தேன். இங்க சவுண்ட் கேட்டதுனால தான் எழும்பி வந்தேன். என்ன சவுண்டுன்னு பார்க்க. என்னன்னே தெரியாதுமா, அபிக்கு நான் படிக்கவே பிடிக்க மாட்டேங்க. இவ்வளவு நேரமும் என் கூட நின்னு ஆட்டம் போட்டுட்டு என்ன நடிப்பு நடிக்காய்?
அம்மா வாங்க, ஐயா வாங்க, மீன் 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 வாங்கம்மா வாங்க. என்ன மீன் வேணும்?
ஏன்னா மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கா இல்ல அழுகுன மீனா?
எல்லா மீனும் ஃப்ரெஷ் மீனுமா, ஐஸ் போடாத மீன்.
ஏனே எல்லாரும் வீட்டுல இருக்க பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு ஐஸ் வைப்பாவ, நீங்க என்ன மீனுக்கு ஐஸ் வைக்கிறீங்க?
ஏக்கா நீல கலர் சீலை கட்டியிருக்காக்கா, வயசுல எவ்வளவு பெரிய வீலா இருக்குதியா? இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் மீன் கடை கூட்டிட்டு வந்திருக்குதியா?
யார் பார்த்து சின்ன பிள்ளைன்னு சொல்ல? இந்த உமா சின்ன பிள்ளையா? அண்ணே, அவ சும்மா ஏதாவது பேசுவானே, ஆனா மனசுல ஒண்ணும் வச்சிருக்க மாட்டா. வசந்தி அக்கா, மீன் வாங்க வந்த இடத்துல மீனை மனசுல வச்சிருக்க முடியுமாக்கா? ஒத்த ரோசா, நேத்தைக்கே உன்னை நாங்க சூப்பர் மார்க்கெட்ல விட்டுட்டு வந்திருக்க வேண்டியது, கூட்டிட்டு வந்த பாத்தியா நீ பேசுவ. ஏக்கா, ஏதாவது ஹோட்டல்ல இப்படி திருட்டு வேலையை காமிச்சிருந்தாலும் அங்க விட்டு வந்திருக்கலாம், மாவாட்ட சொல்லிருப்பாவல்ல.
உங்களை பார்த்தா மீன் வாங்க வந்த மாதிரி தெரியலையே. வீட்டுல நேரம் போவேலன்னு அஞ்சு பேரும் வெளியே சுத்த வந்த மாதிரி இருக்கு.
வசந்தி அக்கா, இந்த கிழவன் சைக்காலஜி படிச்சிருப்பான் போல தெரியுதுக்கா. நம்ம எதுக்கு வந்தேன்னு கண்டுபிடிச்சிட்டான் பாருங்க.
எங்க உங்களை கூட்டிட்டு போனாலும் மாறி மாறி வம்ப இழுத்து வச்சுட்டு இருக்கிறியா? எங்கேயாவது சத்தம் போடாம வாரியலா?
அண்ணே, நெத்தலி மீன் எல்லா கடையிலயும் இருக்கு, என்ன உங்க கடையில நெத்தலி மீனே காணல?
கடல்ல போய் புடிச்சிட்டு வா, காட்டு தார நெத்தலி மீனை. உங்களை எல்லாம் பார்த்தா மீன் வாங்க வந்த மாதிரி தெரியல. இடத்த காலி பண்ணிருங்க, அடுத்த கஸ்டமர் வர நேரம்.
ஆமா, இது பெரிய சூப்பர் மார்க்கெட், கஸ்டமர் வர நேரம் எல்லா மீனுமே செத்து போன மீனா இருக்கு. ஏக்கா, போன வாரம் என் மாமியாக்காரி கோயிலுக்கு போனாவன்னு சொல்லிட்டு என் புருஷனை சமைச்சு கொடுக்கணுமே, அதுக்காக நானும் ஒரு கடையில இருந்து செத்து போன மீனை வாங்கினேன்க்கா. என் புருஷன் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா அழுவி புளுத்துருக்குன்னு சொல்லிட்டாரு. ஏக்கா, மீன் கடையில எல்லாம் இது ஒரு ட்ரிக்குக்கா, செத்து போன மீனை வாங்கி வச்சுட்டு இப்படி பண்ணது, நம்ம வீட்டுல போய் அறுப்பு வாங்கணும் நாரதுன்னு. வாவராதான் பேசிட்டு இருக்கா, வா இருக்குன்னு.
உமா, இப்பதான் புரியுது உன்னை ஏன் அந்த அண்ணன் சின்ன பிள்ளைன்னு சொன்னாவனு.
என் புருஷனை என் மாமியாக்காரி அன்னைக்கே சொன்னாவ, இந்த கூட்டத்து கூட சேராத உன்னை அடிச்சு கொன்றுவாவன்னு. உமா, இன்னும் நாலு போடு போட்டா உண்மையெல்லாம் வெளியே வரும் போல எல்லாம் இருக்கு. நீ என்னெல்லாம் சொல்லிருப்பேன்னு வரோம்.
சாந்தி அக்கா, என்ன எங்க போனாலும் ஒரே சுறுசுறுப்பா கலையா நிப்பியா, இன்னைக்கு என்ன ஆச்சு?
நெடுவாளி, கொஞ்ச நாளா எனக்கு ஏதோ பிரச்சனை பாத்துக்கா. நானா ஏதாவது யோசிச்சுட்டே இருக்கு, என்ன யோசிக்கனே தெரிய மாட்டேங்கு பாத்துக்கா.
சாந்தி அக்கா, இப்படி தேவையில்லாம ஏதாவது யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள நல்ல கவலை இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு அப்படி என்ன கவலை?
யோசிக்கிறது மட்டும்தான் நெடுவாளி தெரியும், தேவை உள்ளதை யோசிக்கனா தேவை இல்லாததை யோசிக்கனான்னு தெரிய மாட்டேங்கு. ஆமா, ஏன்னா இது வருங்கால கலெக்டர், தேவை உள்ளதை யோசிக்க போறாவ. நீ யோசிக்கிறது எல்லாமே தேவை இல்லாததான்.
மீனு மீனு மீனு, விதவிதமா மீனு, வாங்க வாங்க.
நாங்க என்ன மீனே வாங்கல, அதுக்குள்ளாடி நீ அடுத்த கத்த ஆரம்பிச்சிட்ட. வீட்ல குழந்தைய தொட்டில்ல போட்டு வந்திருப்பாரு போல, அதான் அவசரம்.
அடுத்த தடவை வரும்போது இந்த சின்ன குழந்தைய மட்டும் மீன் வாங்க கூட்டிட்டு வந்துடாதுங்க.
சொட்ட தலையா, எங்க உமாட்ட தேவையில்லாம யாராவது பேசினாவன்னு வச்சுக்கா, அது இருக்க இடம் தெரியாம அழிச்சு விடுவா. உன் டயரியில இதை எழுதி வச்சுக்கா.
டயரி வாங்கி தான் எழுதி வைக்கேன்.
ஒத்த ரோசா, மீன் வாங்க வந்த இடத்துல சண்டை, சூப்பர் மார்க்கெட் போனா சண்டை, எங்க போனாலும் சண்டை தான்.
எல்லாம் சுடுகாட்டுல இருந்து எழுப்பி வந்த கேசோலா இருக்கும் போல, ஒன்னும் பியாசவன் தெரியாம பேசிட்டு போதுவா. வாங்கம்மா வாங்க, என்ன மீன் வேணும்? மீன் இருக்கு, நண்டு இருக்கு, இறால் இருக்கு, கனவா இருக்கு, உங்களுக்கு என்ன வேணும்?
ஏன்னே மீன் வருமா?
ஆமாமா நெட்ட தங்கச்சி, நீ கூப்பிட்டு பாரு, உன் புருஷன் தானே உன் பின்னாடியே வராது.
நானும் என் புருஷனுக்கு என் மாமியாக்காரி இல்லாத நேரத்துல வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டு மொத்தமா அந்த ஆளை என் பக்கமா மாத்தலான்னு பார்த்தா மொத ஸ்டெப் மீன் கடையிலேயே என்ன பிரச்சனைமா?
ஒத்த ரோசா, எப்பவுமே ஆட்டை போடுறதுக்கு ஒரு பை கொண்டு வருவேன், இன்னைக்கு அதான் கொண்டு வரல. ஏன் மீனெல்லாம் வாங்கலையோ?
இல்லம்மா, டாக்டர் என்கிட்ட கோழி மீனெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. அவ உடம்பெல்லாம் நோயா இருக்குல்ல, அதான்.
வாரத்துல ரெண்டு நாள் இறைச்சி, மீதி அஞ்சு நாள் மீன், எல்லா நாளும் ஒரு ஒரு முட்டை. நீ குவாலியே மீனே நிப்பாட்ட போற. ஆ, இது நடந்ததுன்னா ஹிஸ்டரியில இடம் பிடிப்ப பாத்துக்கா.
உன் நாள வாய மூடு, வாய திறந்தாலே மனுஷனுக்கு சிறையா வரும்.
சாந்தி அக்கா, நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா? இந்த வெட்டு வெட்டா?
அங்க பாரு நெடுவாலி, ஒரு மொட்டையும் டை கட்டி இருக்கான், நல்லா அழகா துணியெல்லாம் போட்டு நீட்டா இருக்கானே, எதுக்கு மீன் கடையில உட்கார்ந்துருக்கான்? ஏக்கா, இந்த ஆளுக்கு பொண்டாட்டி ஒருவேளை நம்ம ஒத்தரோசாக்காவ மாதிரி இருந்திருப்பாவ, மீன் கடையில கைய வச்சிருப்பா. மீனுக்காரன் புருஷனை பிடிச்சு இன்னைக்கு ஒரு நாள் சேல்ஸுக்கிறேன்னு பிடிச்சு உட்கார வச்சிருப்பான். இதுதான் நடந்திருக்கும். சால வாய், அவளை பத்தி பேசவே மாட்டா, அடுத்த வேலை பத்தி தான் எப்பவும் பேசுவா. ஏனை, அந்த நண்டுக்கு காலெல்லாம் எதுக்கு கட்டி வச்சிருக்குதியா?
வாய் அதுக்கு காதலுக்கு யாழுமா அது சொல்லலாம்.
ஏனை, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நவர மீன் கொடுங்க, நான் இவ்வளவு எல்லாம் மீன் வாங்க மாதிரி தெரியல, எனக்கு மீனை தாங்க, நான் கிளம்பேன்.
தங்கச்சிமா, மீன் பவுனு விலையாக விக்குது பாத்துக்கா, ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் கிடைக்காது. மீன் இன்னைக்கு குறைஞ்சதுக்கு இருநூறு ரூபா.
நெடுவாளி, வீட்டுக்கு போனதா ஆயிரம் ரூபாய் எடுத்து நகை கடைக்கு போய் அஞ்சு பவுன் எடுத்து வைப்பேன் கேட்டியா?
கூறு கட்டவ ஆயிரம் ரூபாய்க்கு எவன்டி உனக்கு அஞ்சு பவுன் தர போறேன்?
கூறு கட்ட வேணாம் அந்த தாடிக்காரனை சொல்லிட்டு என்ன எதுக்கு சொல்ல? அவன் தானே சொன்னா மீன் பவுன் விலைன்னு. உமா பரவாயில்ல பத்தியா, பிஇ படிச்சிருக்க, என்ஜினியர் மூளைக்கு இவ்வளவு அறிவு இருக்கணும்ல. எங்களுக்கு ஒரு மீனை பிடிக்கல, இப்படி விலை கொடுத்து மீன் வாங்குறது கருவாடு வாங்கி சாப்பிடலாம்.
உமா உமா,
ஏங்க பக்கத்து ரூம்ல தானே நான் இருக்கேன். உமா உமா உமான்னு மாடு கத்துற மாதிரி கத்துவியா?
உமா, என்ன முகம் எல்லாம் ஒரே சிரிப்பு மழையா இருக்கு, எதுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்க?
அது ஒண்ணும் இல்ல, சும்மா தாங்க.
இல்ல உமா, உன்கிட்ட என்னத்தையோ ஒரு வித்தியாசம் தெரியும்.
ஏங்க அத ஒண்ணும் இல்லைன்னு சொல்றோம்ல, சும்மா இருங்க.
சரி உமா, பசிக்குது, சாப்பாடதான்.
இருங்க இருங்க இருங்க, குழம்பு எடுத்துட்டு வரேன்.
இவளே சமைச்சாளா? இவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. என்ன உமா ஒரே கலக்கலா இருக்கு, மீன் குழம்பெல்லாம் வச்சிருக்க.
ஏங்க நமக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆயாச்சு, எனக்கு ஒண்ணுமே சமைக்க தெரியாது. இனி கொஞ்சம் கொஞ்சமா படிக்கணும்ல, படிச்சாதான் உங்களுக்கு என்ன பிடிக்கும்.
ஏ லூசு உமா, உன்னை பிடிக்காதுன்னு நான் சொன்னனா? உனக்கு தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் உன்னை எனக்கு பிடிக்கும்.
ஆமாங்க, என்னைக்கு அத்தை இருப்பாங்க, அத்தை கையால நல்லா டேஸ்டா சாப்பிடுவீங்க. நான் இருக்கிறதுனால அந்த டேஸ்ட் கட்டக்கூடாதுல்ல.
உமா, நான் என்ன நினைச்சேன்னா இன்னைக்கு ஒண்ணுமே இருக்காது, ஹோட்டல்ல இருந்து ரெண்டு பேரும் வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தேன் பாத்துக்கா. இங்க வந்து பார்த்தா நீ இவ்வளவு அழகா சமைச்சு வச்சிருக்க.
எதுக்குங்க ஹோட்டல்ல எல்லாம் காசு செலவு பண்ணிட்டு, அதுக்கு நம்ம வீட்லயே பண்ணிடலாம்ல. ஏங்க நானும் யூடியூப் பார்த்து தான் என்னை சமைச்சேன். பத்தாததுக்கு ஒரு தடவை கூட எங்க அம்மாக்கு கால் பண்ணி எப்படி சமைக்கணும்னு கேட்டிருக்கேன்.
அப்ப அம்மா இல்லாட்டாதான் உனக்கு பொறுப்பு வரம் பத்தியா? இனி அம்மாவை இன்னும் ஒரு வாரத்துக்கு வீட்டுக்கு வர சொல்லக்கூடாது.
ஒரு வாரத்துக்கு இல்ல, ஒரு யுகத்துக்கு வரக்கூடாது. ஏங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
உமா, எல்லாம் சரிதான் பாத்துக்கா, ஏதோ மணத்துட்டே இருக்கு.
ஏன் உனக்கு இருக்கா பிடிச்சிருக்கு? போன வாரம் சமைச்சு வைக்கும் போது நார்துன்னு சொன்னா, இந்த வாரம் மணக்குதுன்னு சொன்னா, நார்னாலும் குத்தம் மணத்தாலும் தப்பா?
மரியாதை எல்லாம் தலைக்கு மேல போயிட்டு இருக்கு. என்ன
சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
உமா?
என்ன?
உமா, நீ எனக்கு சட்டை துவைச்சு போடுவ இல்ல, அந்த சட்டையில இருந்து வார மனம் இந்த மீன் குழம்புல இருந்து வருது பாத்துக்கா. என்ன மணக்குதுன்னா எனக்கு தெரிய மாட்டேங்குது, ஆனா மணக்குது. மீன் குழம்புக்கு மனமே இல்ல.
ஏங்க அப்பவே எனக்கு தெரியும் இந்த மனம் உங்களுக்கு பிடிக்கும்னு.
ஏன் இப்படி பியாச்சிரிக்க மாதிரி சிரிக்க?
நான் இதுல ஒரு ஸ்பெஷல் இன்கிரிடியன்ட் ஆட் பண்ணிருக்கேன்.
உமா, உனக்கே சமையலை பத்தி ஒழுங்கா தெரியாது, நீ அப்படி என்னத்த சேர்த்த?
ஏங்க போன தடவை நீங்க தானே சொன்னீங்க மீன் அழுகி நாறுதுன்னு. போன தடவை கடையில செத்து போன மீன் தான் கிடைச்சி. இந்த தடவை மீன் வாங்க போகும்போதும் செத்து போன மீன் தாங்க கிடைச்சி. அதாங்க போன வாட்டி நீங்க மீன் நல்லா அழுவி நாறுதுன்னு சொன்னீங்கல்ல, இந்த தடவை மீனை கழுவும் போதே மீனு கொஞ்சம் கம்ஃபர்ட் முக்கிட்டேன். ஏங்க ஏன் உங்க அம்மா இல்லன்னு ஹார்ட் அட்டாக் வந்துட்டோ? ஏன் இப்ப ஓவரா நடிச்சிட்டு கிடக்க?
உமா, போனை எடுத்துட்டு வா, உங்க அம்மை போன் பண்ணு.
இப்ப எதுக்கு எங்க அம்மை ஃபோன் பண்ணணும்?
உமா, நீ சமைச்சு வச்சிருக்க சாப்பாடு இத உங்க அம்மை காமிச்சு கொடுத்துட்டு கையோட உங்க அம்மா வீட்டுக்கு ஒன்னே அனுப்பி வைக்கதான்.
ஹலோ அம்மா, இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஆளுக்கு மீன் குழம்பு வச்சு கொடுத்தா இந்த ஆள் வந்து என்ன திட்டிட்டே இருக்காமா நல்லா இல்லன்னு.
அத்தா, மீன் மணக்கணம் சொல்லிட்டு மீன் கழுவும் போது கம்ஃபோர்ட் முக்கி இருக்கா. என்ன உங்க அம்மா பேசாவலாம் கேளு, ஸ்பீக்கர்ல போடேன்.
குட்டை உமா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கம்ஃபர்ட்ல யாராவது முக்குவாவலாட்டி மீனை? போன தடவை இவன் தாமா சொன்னா மீன் நாறுதுன்னு, அதான் இந்த தடவை மணக்கிறதுக்கு கம்ஃபர்ட் முக்குனேன். இத தப்பா?
நீ கம்ஃபர்ட் முக்குனேன்னு சொல்லிட்டு பால்டாயிலேயாக அவனை ஊத்தி கொடுத்துருக்க பாத்துக்கா.
ஏம்மா எல்லாம் நீ சொல்லி தந்த மாதிரி தான் பண்ணனே, கம்ஃபர்ட் மட்டும் மணக்கிறதுக்கு நானா முக்குனது.
குட்டை அறிவு கட்டவளை, நீ என்ஜினியரிங் என்னத்துக்கிட்டி படிச்ச? துணியில முக்கியத யாராவது மீன் குழம்புல முக்குவாவளாட்டி?
ஏம்மா எதுக்கு முக்குனா என்ன மணக்கும்ல,
சரி, அது இந்நேரம் பாய்சன் ஆயிருக்கும். அவர் சாப்பிடல இல்ல.
அவன் சாப்பிடல, நல்லா குத்துக்கல்லு மாதிரி இருக்கான்.
உன் சாப்பாடை நீயே வச்சு சாப்பிடு, நான் ஹோட்டல்ல போய் சாப்பிடுேன்.
இந்த வீட்ல வந்ததுல இருந்தே என்ன வாழ்க்கை நாசமா போகுது. இந்த வீட்ல எனக்கு அழகே வச்சு ஒரு சீரியல் பண்ணிடலாம்.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.